India வந்து chindrayan four நிலவுக்கு அனுப்ப போகுது. நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி chindrayan two and three பற்றி லைட்டாக பார்த்துட்டு chindrayan four பற்றி பார்க்க போகிறோம். chindrayan two எப்படி நான் அனுப்பணும் அப்படின்னா, chindrayan two பூமியிலிருந்து ஸ்டார்ட் chindrayan two பூமியிலிருந்து விண்ணுக்கு கிளம்பி ஒரு நாலு நாள் பூமியை சுற்றி ரொட்டேட் பண்ணிட்டு நிலவுக்கு வந்து பயணம் செஞ்சது. அப்படி நிலவுக்கு வந்து பயணம் செய்யும் போது அது வந்து ஆர்பிட்டர், லேண்டர், ரோவர் அப்படின்னு மூணு பார்ட்டை வந்து கொண்டு போச்சு. நம்ம பிஎஸ்எல்வி ராக்கெட் மூலமாக அதை வந்து அனுப்பணும். அப்படி அதை அனுப்பும்போது லேண்டர், ரோவர் வந்து ஆர்பிட்டர் வந்து கரெக்டாக போய் நாற்பது நாள் கழிச்சு நிலவின் சுற்றுப்பாதையில் சேர்ந்துக்குச்சு. லேண்டர் வந்து கீழே இறக்கும் கருவிகள் சரியா எங்கனால வந்து நிலவுல போய் மோதி விபத்துக்குள்ளாச்சு. வந்து நம்ம அந்த மிஷன் வந்து பார்சியலி சக்சஸ்ன்னு சொன்னாங்க. உலக நாடுகள் நிறைய நிறைய பேர் நிறைய நாடுகள் வந்து இதை பத்தி கேவலமா பேசினாங்க. ஸோ that நம்ம chindrayan three வந்து அனுப்பணும். அதுல லேண்டர், ரோவர் இதை பற்றி இதை மட்டுமே வச்சு அனுப்பணும். லேண்டர், ரோவர் ரெண்டையும் வச்சு அனுப்பும் பொழுது chindrayan three அதே மாதிரி மூணு நாள் நாலு நாள் ரொட்டேட் ஆகி அதுக்கப்புறம் நிலவை நோக்கி பயணம் செஞ்சது. நிலவை நோக்கி பயணம் செஞ்சு இந்த கேப் உடனே ரஷ்யா ராக்கெட்டை வந்து நாங்கள் தான் தென் துருவத்தில் முதல்ல அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி மீண்டும் ஒரு ராக்கெட்டை வந்து அனுப்புனாங்க. அந்த ராக்கெட் வந்து நமக்கு முன்னாடியே அங்கே போய் சேர்ந்து லேண்ட் ஆக ட்ரை பண்ணிச்சு. அது சரியாக லேண்ட் ஆகலை. சரியாக லேண்ட் ஆகாதனால கொலாப்ஸ் ஆயிடுச்சு. இதே முடியல, India னால எங்கே முடிய போகுதுன்னு பல நாடுகள் இதை எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் India வந்து வெற்றிகரமாக அந்த அதை ஸ்மூத் லேண்டிங் வந்து பண்ணி இப்படி ஸ்மூத் லேண்டிங் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ரோவர் வந்து வெளியே வந்துச்சு. வெளியே வந்து பதினாலு நாள் வந்து அது நிலவில் ஆராய்ச்சி பண்ணுச்சு. நிலவில் ஆராய்ச்சி பண்ணும் பொழுது பூமிக்கு ந நிலவுக்கு மேல் பரப்பில் இருக்கிற வெப்பநிலையும் நிலவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஒரு அங்குலத்துக்கு கீழேயும் வெப்பநிலை குறையிறதையும் வந்து அது வந்து ஃபைன் பண்ணுச்சு. அதில் நிலவில் வந்து தண்ணி இருக்குது, நிறைய மினரல்ஸ் இருக்குது அப்படிங்கிறத வந்து அதை வந்து கண்டுபிடிச்சது. அதனால India வுக்கு வந்து நல்ல பெருமை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் பதினாலு நாள் கழிச்சு அது வந்து லேண்டர், ரோவர் இரண்டுமே வந்து செயலிழந்து போச்சு. அதுக்கு வந்து நிலவின் தூதுவர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே நிறுத்தி வச்சாங்க. அந்த இடத்துலயே நிறுத்தி வச்சுட்டு லேண்டர், ரோவர் ரெண்டு இறங்குன இடத்துக்கு சிவசக்தி அப்படிங்கிற பேர் வந்து வச்சாங்க. அந்த சிவசக்திங்கிற இடத்துக்குள்ள தான் இப்போ வந்து நம்ம வந்து chindrayan four வந்து அனுப்ப போகிறோம். chindrayan four அனுப்பி அந்த இடத்துல வந்து நம்ம வந்து அதை வந்து நிலவில் இதனோட நோக்கம் என்னன்னா, chindrayan ஃபோர்னோட நோக்கம் நிலவில் வந்து இறங்கி அங்கே வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு மண், பாறை இதையெல்லாம் சேகரிச்சுட்டு மீண்டும் பூமிக்கு திரும்பி வர்றது. இதுக்கு நம்ம ரெண்டு ராக்கெட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஒன்று எல்விஎம் த்ரீ, இன்னொன்று பிஎஸ்எல்வி. எல்விஎம் த்ரீ வந்து அதனோட பேலோடெல்லாம் வெயிட்டாக இருக்கிற ஆப்ஜெக்ட் எல்லாம் வந்து எல்விஎம் த்ரீ மூலமாக அனுப்ப போகிறோம். பிஎஸ்எல்வி மூலமாக வந்து கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான மெட்டீரியல்ஸ் எல்லாம் வச்சு அனுப்ப போகிறோம். அது போய் இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக போய் அந்த இடத்துல நிலவில் லேண்ட் ஆகி அது அங்கேருந்து பாறையெல்லாம் சேகரிச்சுட்டு திரும்பி பூமிக்கு வரும். இந்த இந்த மிஷன் வந்து கம்ப்ளீட் ஆச்சு அப்படின்னா உலகத்திலேயே இந்த மிஷன் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேற்றின நாடுகளில் இந்தியாவும் ஒன்றா வந்து மாறிடும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்துக்கு அப்புறம் ககன்யான் இந்த மாதிரி பல திட்டங்கள் India போட்டிருக்கு. அதுக்கப்புறம் விண்வெளியில் வந்து ஒரு ஆராய்ச்சி நிலையம் வந்து அமைக்கிறதுக்கும் பிளான் போட்டிருக்காங்க. isro விஞ்ஞானிகள் மிகவும் சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இந்த திட்டம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இது போட்ட திட்டங்கள்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைவேறுச்சுன்னா இனி வரும் காலம் இந்தியாவின் காலம் என்பதில் எல்லளவு ஐயமில்லை.